திரு கான்ஸ்டன்டைன், இதுல மாநில அரசுக்கு போதுமான ஆர்வம் இருக்கிறதாங்கிறதா அடிப்படையாக அவங்க முன்வைக்கிற கேள்வி.
இதில் முக்கியமாக ரெண்டு விஷயம் சொல்லணும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு எம்பி எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாலில் அவங்க ஆறு எம்பி எப்படி வந்தாங்க? திமுக ஆதரவு கொடுக்கலாம், ஆறு எம்பி எப்படி வந்தது? இன்னொன்று சொல்கிறாரு, யார் கூட்டணி?
கூட்டணி, உங்க கூட்டணி.
திமுக கூட்டணி. அப்போ திமுக ஆதரவு கொடுத்தானே நீங்கள் ஆறு பேர் வந்தீங்க, அப்படிதானே அர்த்தம்?
இல்ல அன்னைக்கு இரு இருபத்தி ரெண்டு பேர் நீங்க எப்படி வந்தீங்க?
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல இருபத்தி மூணு பேர் நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படி வந்தோம் சார் நாங்க.
ஏன் இல்லை, அதுதான் நான் சொல்றேன். அன்னைக்கு நாங்க நாங்க ஒரு நாளும் வந்து எங்க கூட்டணி கூட இருந்தவங்கள நாங்க கழட்டி விட்டோம் நாங்க சொன்னதே கிடையாது. நாங்க கூட்டணியா தான் ஜெயிச்சோம்னு என்னைக்கு நன்றி விசுவாசத்தோட இருப்போம்.
சார் நீங்க நீங்க ஆறு, நாங்களும் அதுதான் சொல்றோம்.
நாங்க துரோகம் பண்றது இல்லை எப்பவுமே. நாங்க எப்பெல்லாம் ஜெயிச்சிருக்கோமோ அப்பெல்லாம் எந்த கட்டணி எந்த கூட்டணியோட ஜெயிச்சோமோ அந்த கூட்டணி கட்சிகளோட தான் ஜெயிச்சோம் தான் பேசுவோமே ஒழிய, கூட்டணி முடிஞ்ச உடனே அவங்க எங்களோட சேரல, அவங்கள வச்சு நாங்க ஜெயிக்கலாம் நாங்க பேசினதே கிடையாது.
நாங்களும் யாருக்கும் பண்ணலையே, உங்களுக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணிட்டோம்?
ஏன்னா நாங்க கொஞ்சம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே.
ரைட்?
அதாவது
அதனால இருங்க கணேஷ், முடிச்சிடுறேன்.
Right sir, okay okay.
இப்போ அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், என்டிஏக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னு. anbumani ramadoss என்னவா இருக்கார்?
ராஜ்யசபால இருக்காரு, ம் எம்பி.
ராஜ்யசபா எம்பி தானே அவரு, அவரால் முடியும்ல?
அவர் என்ன சொல்றாருன்னா, சார் கூட்டணி அரசுல வலிமையாக கேட்டு பெறக்கூடிய இடத்துல, டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறதுக்கு எண்ணிக்கை முக்கியங்கிற ஆர்கியூமெண்டா வைக்கிறாரு.
நான் சார் அவர் ஒரு கட்சி, நான் ஒன்று சொல்றேன் நான் ஒன்று சொல்றேன் இந்தியா முழுக்க இருபத்தி ஏழு சதவீதம் மண்டல் கமிஷனை கொண்டு வரும்போது ஒரே எம்பி முரசொலி மாறன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. வலிமை என்பது not because of the number. அதனால முடியும். அவர் ஒரு கட்சி தலைவர், அவர் தான் கூட்டணி வச்சாரு, அவர் தான் போய் பேசினாரு. அப்ப அவர் நினைச்சா முடியணும்ல. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, மாநில அளவுல இதை கொண்டு வந்தாலும் இன்னைக்கு பாட்னா தீர்ப்பு என்ன சொல்லுது? உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றார். நாங்க முறைப்படி அதை செய்யணும் அப்படின்னா அதை ஒன்றிய அரசு செய்யணும்.
ஓகே
ஒன்றிய அரசு செய்தால் நாம இதை கொடுக்க போறோம்.
ஓகே.
கொடுக்க கூடாதுன்னோ இல்ல முதல்ல எம்பிசின்னு ஒன்று உருவாக்கி வன்னியர்களுக்கு அந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் கொடுத்தது யாரு? என்னமோ வன்னியர்களுக்கு எதிரான கட்சி திமுக என்பதை போல இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் அறிக்கை கொடுத்திருப்பதோ அல்லது தம்பி கணேஷ் அவர்கள் பேசுவதோ எந்த வகையில் நியாயம்? இருபது சதவீத இடஒதுக்கீடு நாங்கள் தானே கொடுத்தோம். அந்த போராட்டத்தில் இறந்த இருபத்தி ஒரு பேர் பிளஸ் ஒன்பது பேர் தனியாக இறந்தவங்க முப்பது பேருக்கும் தியாகிகள்னு சொல்லி நாங்கள் தானே கொடுத்தோம். எது கொடுக்கல? வன்னியர்களுக்கு அண்ணன் சிவசங்கர் வந்து சட்டமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உங்களுக்கு வேணும்னா இதை நாம் நிலைநிறுத்த வேணும்னா கண்துடைப்புக்காக நம்ம அறிவிச்சுட்டு போயிடலாம். நீங்க எப்படி வந்து மார்ச் மாசம் அறிவிச்சுட்டு ஏப்ரல் மாசம் தேர்தலை சந்திச்சீங்களோ அப்படி தேர்தலை சந்திக்கிற இடம் இல்லை திமுக. திமுக இதுவரைக்கும் எது செய்திருக்கிறதோ அது எங்கேயுமே அடி வாங்கினது கிடையாது. நாங்க செஞ்சிருக்கிற அருந்ததியர் உள்ஒதுக்கீடு, இஸ்லாமியர் உள்ஒதுக்கீடு, இது மாதிரி நாங்கள் செய்திருக்கிற ஒவ்வொன்றிலும் காரண காரியங்களோடு செய்திருக்கிறோம்.
அதனால நாங்க வந்து அடி வாங்குறது இல்லை.
ஓகே.
இப்போ நாங்க பழையபடி கண் தொடச்சிட்டு இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் நினைச்சிருந்தா,
இல்லை, அவர் என்ன கேட்கிறாரு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அல்லது அதுக்கு முன்னாடி தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அது நகரவே இல்லை, நடக்கவே இல்லை அப்படிங்கிறதோட சுட்டி காட்டுறாரு.
அதாவது நம்ம இருபத்தொன்னுல கொடுக்கறதுக்கு நாங்க இருபத்தொன்னுல வாக்குறுதி கொடுக்கும் போதே மாண்புமிகு தலைவர் சொல்லும் போது நீதிமன்ற தீர்ப்புகள் எதுவும் இல்லை.
இல்ல
நீதிமன்றம் இன்னைக்கு தெளிவா சொல்லுது, உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லுதே. அப்புறம் நீங்க அப்ப கண் துடைப்புக்காக தான் செய்யணும். அதை அதை மாண்புமிகு முதலமைச்சர் விரும்பல.
இல்ல சார் சார்
உங்களுக்கு நாங்க எப்படி கொடுக்கணும்? கொடுக்கணும்னா நீங்க கமிட்டி போடணும். கமிட்டி போட்டு நீங்க அதுல குறைவா இருக்கீங்களாங்கிறத பார்க்கணும். உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்னவா இருக்குன்னு பார்க்கணும். இன்னும் ஒன்று தம்பி கணேசுக்கு சொல்றேன், அவரை போலவே வன்னியர் சமூகத்திற்கு ஏகோபித்தவது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல, பல இயக்கங்கள் இருக்கிறது. அந்த பல இயக்கங்களில் எங்களது சகோதரர்கள் பல பேர் சொல்லுகிறார்கள், இந்த இருபது சதவீதத்தில் பதிமூணு புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு இடம் கிடைக்கிறது, நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டாம் என்றும் சொல்லுகிறார்கள். அப்படியானால் நாம் இதற்கான ஒரு ஆணையத்தை அமைக்க வேண்டும், அமைத்து அதை பார்க்க வேண்டும், எது உண்மை என்று தெரிய வேண்டும். உண்மையிலே வன்னிய மக்கள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் இரண்டு இடத்தை எடுக்கிறார். ஒன்று என்னவென்றால் ஒன்றிய அரசு முறைப்படி எடுத்துவிட்டால் அது அங்கீகாரமானது. இரண்டு, நாம் கொடுப்பதால் பத்து புள்ளி ஐந்து சதவீதமாக வன்னியர்கள் இடம் சுருங்கிவிடக் கூடாது, அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிற சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இத்தனையும் தெரிந்துதான் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் வைத்திருக்கிறார்.
ஓகே ஓகே
இதில் எந்த இடத்தில் பிரச்சனை வருகிறது? பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதியை வைத்து அரசியல் பண்ணுவதற்காக ஏதோ நான் தம்பி சொன்னார உள்ஒதுக்கீட்டில் வந்து நம்ம உயர்கல்வியில வந்து இருபத்தி ஏழு சதவீதம் நாங்க போராடலையா?
ஒரு ஒரு
கேட்கிறேன் நான்.
நீங்க பண்ணலையே.
யார் பண்ணல?
சரி சார், ஒரு நிமிஷம் வரேன் வரேன் நான் அது குறித்து வரேன். இப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்க சொன்னீங்க சார், இதை தான் இல்ல ஒரு அதான் இருங்க.
ஒரு குறுக்கீடு மட்டும், ஏன்னா நான் முதல் கட்ட கருத்து திரு கருநாகராஜன் எடுத்துக்கிறேன்.
இந்த பாட்னா உயர் நீதிமன்றத்துல இல்ல பாட்னா உயர் நீதிமன்றத்தினால இடஒதுக்கீடு ரத்தாயி போயிடுச்சு அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா, அதை மட்டும் அவர்
எஸ், நீங்க சொல்லுங்க. ஓகே. ம் எஸ்.
யார் சொன்னா?
தெளிவுபடுத்தணும்ன்ற பாட் இப்ப நீங்க சொன்னீங்களே, இப்போ பாட்னா ஹைகோர்ட்டுடைய ஜட்மெண்ட்னால நின்று போச்சு.
என்ன சொன்ன?
முதலமைச்சரும் சொன்னாரு பீகார்ல என்ன நடந்ததுன்னு, ரைட்டுங்களா?
ஆமா ஆமா,
தெளிவா ஒரு சட்டமன்றத்திலே சொன்னாரு. அதை தான் நாங்க மா மாற்று கருத்து. நீங்க பீகாரையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிடாதீங்க. ஏன்னு சொன்னா பீகார்ல இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பிப்டி பர்சன்ட்டுக்கு உள்ள அந்த பிப்டி பர்சன்ட் ஸ்லாபுக்கு அதிகமா போறதை தான்
இல்ல, அதுலதான் திரு ரவிக்குமார் குறிப்பிடுறாரு, அறுபத்தொன்பது பர்சன்ட்டுக்கும் சிக்கல் வந்துரும் அப்படிங்கிறாரு.
சிக்கல் வந்துடும்.
அந்த அச்சம் உங்களுக்கு இல்லையா?
வராது வராது வராதுன்ற
இல்ல, அவர் சொல்ற நைன்த் ஷெட்யூல் இருக்கு, அந்த நைன்த் ஷெட்யூல்ல சேஞ்சஸ் கொண்டு வந்து ஒருவேளை அவர் அவர் ஒருவேளை நம்ம திரு நாகராஜ்கிட்ட கேட்கலாம்.
சார்
அவர் என்ன சொல்றாரு, மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதுல ஏதாவது சங்கடங்கள் வந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஏற்கனவே ஒவ்வொரு ஆண்டும் உச்சநீதிமன்றத்தில் அதை எக்ஸ்டென்ஷன்ல தான் நம்ம போக வேண்டியிருக்கு, இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டதாக வரல இல்லையா?
சார் வராதுன்னு சொல்றேன். நைன்த் ஷெட்யூல்ல இருக்கிற அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு சொல்லிடுங்க சார், சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
மன்னிக்கணும் கணேஷ், கணேஷ் மன்னிக்கணும். ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு தீர்ப்பு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டு தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு எதெல்லாம் நைன்த் ஷெடியூலில் சேர்க்கப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் ரிவ்யூ பண்ணப்படத்தக்கது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. எனவே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை நாங்கள் பார்க்க மாட்டோம் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொல்லவில்லை.
வர அரவிந்த் அரவிந்தும் குறுக்கிட விரும்புறாரு. நான்
எனவே அதுக்கு
அதாவது
வர வர
ரீகன்சிடரேஷன் வரும், ரிவ்யூ வரும்.
இல்ல இல்ல சார், நீங்க எல்லாத்தையும் நாங்க வந்து இட இருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்னு நாங்க சொன்னோம்.
வர வர அரவிந்த் ரொம்ப சுருக்கமா நான் நாகராஜ் அவரோட கருத்தை எடுத்துட்டு பேசலாம். இதுல ஏதாவது பாயிண்ட்?
வரோன்னு நாங்க சொன்னோம்.
எஸ்,
வரோன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிஜேபி கூட்டணியில இருக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க நாங்க நடத்தினோம்.
ஓகே
ஒரு ஒரு இடத்துலயும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு தலை மேல கத்தி இருக்குதுன்னு நாங்க சொல்லிட்டு வரோம்.
ஓகே
நான் கேட்கறது என்னவென்று சொன்னால், இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள் ஒதுக்கீடுனால எந்த பாதிப்பும் வராது.
சரி,
நீங்க கேட்டீங்களா சார் ஏன் வராதுன்னா, சுப்ரீம் கோர்ட்ல twenty one judgment hundred percent இருக்கு. They have upholded.
Okay, right Right,
State government has all the authority to give subdivision in inter அப்படின்றதுல சுப்ரீம் கோர்ட் இருக்கு.
சரி பேச பேசலாம். நான் நான் வர அடுத்த சுற்றுலேயே நீங்க பேசுங்க, நான் வர வரேன்.
அதுல எந்த பாதிப்புமே வராது.
ஓகே அரவிந்த், ரொம்ப சுருக்கமா, ஏன்னா நான் அவர் நாகராஜ் போனேன், ஏதாவது இதுல கிளாரிபிகேஷன் இருக்கா? எஸ்.
இல்ல, ஆமா, அதான் அதான் என்னன்னா இந்த ஐஆர் கொயிலோங்கிற ஒரு ஜட்மெண்ட்ல சுப்ரீம் கோர்ட்டோட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அதை சொல்லியிருக்காங்க. நீங்க நைன்த் ஸ்கெடியூலே வச்சிருந்தாலும் அது ஜுடிஷியல் ரிவ்யூபிள் சொல்லியிருக்காங்க. இப்ப கணேஷ் சொன்னதுல எனக்கு என்ன மாற்று கருத்துனா, இதனால அது பாதிப்பு வராதுங்கிறாரு. நாளைக்கு நாம உள்ஒதுக்கீடு கொடுத்தோம்னா அதை மீண்டும் அந்த அமெண்ட்மெண்ட்டை நம்ம மறுபடியும் நைன்த் ஸ்கெடியூல ஸ்கெடியூல கொண்டு போய் வைக்கணும். இல்லைன்னா புதுசா நம்ம என்ன இன்டர்னல் சேஞ்ச் பண்ணாலும் நைன்த் ஸ்கெடியூல கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் வந்தால் அது இருக்கிற இடஒதுக்கீடு நமக்கு பலவீனப்படுது.
இல்லையே, உள் ஒதுக்கீடு தானே, தனி ஒதுக்கீடுன்னு பார்க்க முடியாதுல்ல அது.
இன்டர்னல் சேஞ்சுக்கு நைன் ஷெட்யூல் கொண்டு போக வேண்டாம் சார். இல்ல, இன்டர்னல் சேஞ்சுக்கு நைன் ஷெட்யூல் வேண்டாம் சார்.
சார் ஒரே சார் ஒரே ஒரே சார் ரொம்ப சிம்பிளுங்க.
ஓகே
எந்த ஆக்டை நம்ம வந்து பாஸ் பண்றோமோ அந்த ஆக்ட்ல தான் நம்ம நைன்த் ஸ்கெடியூல கொண்டு போய் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே சரி, நான் வர வர பேசலாம், ஆர்குமெண்ட்
புதுசா ஒரு ஆக்டை கொண்டு வரோம், அந்த ஆக்டை நைன்த் ஸ்கெடியூல கொண்டு போய் வைக்கணுமா இல்லையா?
சார்
உள்ள போலாம். நான் வர வர கணேஷ் வர, ரெண்டு பேரும் வர.
ரைட்.
திரு நாகராஜ், இதுல இடஒதுக்கீடு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதுல பாஜகவோட நிலைப்பாடு என்ன? இவங்க மீண்டும் இப்போ திரு ரவிக்குமார்ல தொடங்கி எல்லாருமே மத்திய அரசு இதை செய்ய வேண்டும், செய்யல, காலதாமதம். இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் பிரதமருக்கு இன்னைய தீர்மானத்தை சுட்டிக்காட்டி.
எழுதியிருக்காரு முதலமைச்சரோ. இதே திமுக காங்கிரஸ் கூட்டணி பத்தாண்டு காலத்தில் இருக்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற சிந்தனையே அவங்களுக்கு வரலையே ஏன்? அப்ப இப்ப வந்து ஏதோ இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடும் போது பாலை யார் கையில பாலை போட்டோம் அவங்க தான் மாட்டிக்குவாங்கிற மாதிரி இவங்க ஏதோ போகாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல ஏதோ
நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு உங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கர்நாடகத்தில் எடுத்திருக்கு, நீ ஒடிசா ஆந்திரால அவங்க எடுக்க முயற்சி பண்ணி நடந்துட்டு இருக்கு, தெலுங்கானாலையும் எடுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் முடிவடையில. கர்நாடகாவில் எடுக்கும் போதே பல பிரச்சனைகளாகி அங்க இருக்கிற ஒரு ஒக்களிக்கங்கிற ஜாதியில அந்த துணை முதலமைச்சர் சிவகுமார், அங்க இருக்கிற அமைச்சர், கர்நாடக துறையில் இருக்கிற அமைச்சர், எதிர்கட்சியில் இருக்கிறவங்க, பாஜகவை சேர்ந்தவங்க, காங்கிரஸை சேர்ந்தவங்க, தேவகவுடா அவர்கள் எல்லாருமே கையெழுத்து போடுறாங்க ஜாதி வாரி கணக்கு தேவையில்லைன்னு. ஆனா முதலமைச்சர் சித்தராமையா வாதாடுறாரு வேணும்னு, மல்லிகார்ஜுன கார்கே வேணுங்கிறாரு. பாருங்க, ஒரு சின்ன ஒரு மாநிலத்தில் இவங்க இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சியினுடைய மாநிலத்தில் இருக்க குழப்பத்தை பாருங்க.
ஆமா,
இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற.
இந்தியா கூட்டணியில் எல்லாம் ஒரே லைன்ல தானே வராங்க. ஆ.